Hi friends, this video sponsored by SBO Digital Marketing. இதோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ முடக்கத்தான்கீரையோட மருத்துவ பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி SBO சம்மந்தமான சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நம்ம உடலுக்கு அற்புதமான பல மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதாங்க முடக்கத்தான் கீரை. பழமையான காலத்திலிருந்தே இது ஒரு ஆயுர்வேத மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. மூட்டு வலி, உடல் வலி, தோல் நோய்கள், முடி உதிர்வு இதற்கு எல்லாம் இது ஒரு இயற்கை மருந்து. இப்போது இதோட முழு நன்மைகளையும் பார்க்கலாம். முடக்கத்தான்கீரை ஒரு கிரிப்பிங் கீரை வகை. மெல்லிய தண்டுகள் கொண்ட பச்சை நிற செடி. தமிழில் இதை மூட்டுக்கீரை என்று கூறுவார்கள். இதை பெரும்பாலும் கிராமப்புறங்களில் சுவர், வேலி மரங்கள் போன்றவற்றில் ஏறி காணப்படும். முடக்கத்தான்கீரை ஒரு முக்கியமான மூலிகை செடிங்க இது. இதோட இலைகள் உடலோட வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சத்துக்கள் நிறைந்தது. அதனால் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது. மேலும் விட்டமின் ஏ, கால்சியம், அயன் மற்றும் புரோட்டீன் நிறைஞ்சது இந்த முடக்கத்தான் செடிங்கிறது கீரை. இது எதுக்கு யூஸ் ஆகுது? மூட்டு வலி, வாதம், ஆஸ்மா போன்ற பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான்கீரை சிறந்த மருந்து. முடக்கத்தான்கீரை தைலம் செய்து பாதிக்கப்பட்ட இடத்துல தடவுனோன்னா வலி கண்டிப்பாக குறையுங்க. அல்லது முடக்கத்தான் கீரையோட தோசை, கூட்டு, கீரை சாறு வடிவில் சாப்பிடலாம். இது உடலிலிருந்து வாதத்தை தணிக்கும். முடக்கத்தான் லேகியம்னு இருக்குது, அது ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குங்க. நாட்டு மருந்து கடையில் இருக்குது, நல்லா வாங்கி சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்திருக்கு. முடக்கத்தான்கீரையை வெளிப்புறமாக பயன்படுத்தினாலும் பல நன்மைகள் இருக்குது. தோல் புண்கள், பூஞ்சை நோய்கள், காயங்கள் இவற்றுக்கு இதோட சாறை தடவலாம். முடி உதிர்வை தடுக்கவும் தலையில் தடவி குளிக்கவும் உதவும். இதனால் தலைச்சூட்டில் குறையும், அதாவது சூடு குறைஞ்சி முடி வேர்கள் வலுப்படும். முடக்கத்தான்கீரை ஜீரணத்தை மேம்படுத்தும். மந்த ஜீரணத்தால் ஏற்படும் வயிற்றுப்புண், மலச்சிக்கல், வயிற்று வலி ஆகியவற்றை சரி செய்யும். அப்புறம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. தொடர்ந்து முடக்கத்தான்கீரையை உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள இம்யூனிட்டி பவர் ரைஸ் ஆகும். குளிர், காய்ச்சல், மூக்கடைப்பு போன்ற சிறிய நோய்களை தடுக்க இது உதவும்.
அடுத்து பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை எப்படி உபயோகிக்கலாம்? ஒன்று பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை தோசை. இந்த கீரையை வந்து அரைச்சி மாவோடு சேர்த்து தோசை சுடலாம். முடக்கத்தாங்கீரை சூப்பு காலை நேரம் குடித்தோன்னா உடல் வலி குறையும். முடக்கத்தாங்கீரை தைலம் வலி உள்ள இடத்துல தடவலாம். முடக்கத்தாங்கீரை பாகு மருந்தகங்களில் கிடைக்கும், அதை பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, அளவுக்கு மீறி தினமும் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள், சிறு குழந்தைகள் மருத்துவரோட ஆலோசனைப்படி மட்டும்தான் சாப்பிடணும். முடக்கத்தாங்கீரை நம்ம பண்டைய மரபு மருத்துவத்திலிருந்து வந்த ஒரு இயற்கை வரம். மூட்டு வலி, தோல் பிரச்சனை, உடல் நச்சு எல்லாவற்றையும் சரி செய்யும் அற்புதமான மூலிகை இது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் நம் உடல் ஆரோக்கியத்தும் புத்துணர்ச்சியாக இருக்கும். மருந்து நம்ம வீட்டு கீரையில் தாங்க இருக்குது. அதை புரிஞ்சு பயன்படுத்துகிறது தான் அறிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.